என்ன செய்யும்? புகாரியில் அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதாம் இலக்கம். நபி அவர்கள் கடைசியாக பார்த்து திருப்தி விட்டு திருப்தி பட்டு விட்டு போன ஒரு அமல் ஜமாத்து தொழுகை. இந்த சமுதாயமே சரியாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் மன திருப்தியோடு மரணிச்ச ஒரு அமல் என்ன தெரியுமா? ஜக்காத் அல்ல, ஜிஹாத் அல்ல, திக்ருகள் அல்ல, குர்ஆன் ஓதல் அல்ல, ஜமாத்து தொழுகை. சொல்றாங்க ஆஹிரு நதுரா, நபி அவர்களின் இறுதி பார்வை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி இறுதி பார்வை. அனஸ்லாம் சொல்றாங்க எப்படி என்றால், அபூ ரசூலுல்லாஹ் நோயில இருக்கிறாங்க, எத்தனையோ முறை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பள்ளிக்கு போறாங்க. அப்படி பள்ளிக்கு போக முடியும், அதான் ஒரு கட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி பள்ளிக்கு போக ட்ரை பண்ணி கண்டிக்கிறாங்க, பள்ளிக்கு போக முடியவில்லை. ஒரு முறை போனாங்க, கடைசியாக கார காலத்தில் என்னது போக முடியாம போயிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர்னு மயக்கத்திலிருந்து எழும்புவாங்க, திடீர்னு மயக்கத்திலிருந்து எழும்புவாங்க. மயக்கத்திலிருந்து எழும்பிட்டு என்ன கேட்பாங்கன்னு சொன்னா, சல் அசல்லன் நாஸ், மக்கள்லாம் தொழுவிட்டாங்களான்னு கேட்பாங்க. லா ஹும் யன்ததிரூனக யா ரசூலுல்லாஹ், இல்லை உங்களை வெயிட் பண்றாங்க உங்களை அப்படின்றாங்க. திரும்பி மயங்கி விழுந்தாங்க ரசூலுல்லாஹ், திரும்பி மயங்கி விழுந்தார்கள். மறுபடியும் விழிச்சு எழும்புவாங்க. அசல்லன் நாஸ், மக்கள் தொழுவிட்டாங்களான்னு கேட்டாங்க. லா ஹும் யன்ததிரூனக யா ரசூலுல்லாஹ், இல்லை அவர்கள் உங்களை எதிர்பார்க்கிறார்கள், உங்களை வெயிட் பண்றாங்கன்றாங்க. நாலு ஐந்து முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, இல்ல உங்களை வெயிட் பண்றாங்க வெயிட் பண்றாங்க வெயிட் பண்றாங்கன்னு நபி தோழர்கள் என்ன செய்றாங்க, பதில் சொல்றாங்க. இந்த மாதிரி அதாவது பதில் பல முறை இந்த மாதிரி சொல்றாங்க. சொன்னதற்கு பின்னால என்னன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போக முடியவில்லை, நோய் வந்து மிச்சம் கடுமையாயிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. அப்ப சொல்றாங்க, அபூபக்கரை தொழுவிக்க விடுங்கன்னு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழுவிக்க விடுங்கள் என்று சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு ஹப்ஸா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லுங்க, இன்ன அபூபக்கர் ரஜுலுன் அசீஃப், மிச்சம் கவலைப்படுற மனிதர், தொழுகையில நின்றான்னு அழுதுருவாரு, அதனால வேற ஆளை நிறுத்த சொல்லுங்க. இல்ல ரசூலுல்லாஹ் திருப்பி சொல்றாங்க, அபூபக்கர் தொழுவிக்கட்டும் அப்படின்றாங்க. பல முறை சொல்லியும் இவங்க திருப்பி திருப்பி சொன்ன உடனேயே இன்ன குன்ன சவாஹிபு யூசுப் அப்படின்னாங்க. யூசுப் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிகெடுக்கிறதுக்காக இருந்தாங்களே அந்த பெண்கள், அந்த பார்வையாளர்களாக, அது மாதிரி குணம் படைத்தவர்கள் நாங்கள் ரசூலா. நீங்க என்ன சரி நான் இவ்வளவு திருப்பி திருப்பி சொல்றேன்றாங்க. ரசூலா ஒரு ஓர்டர்ல சொல்றாங்க, அதை என்ன சொல்றீங்கன்னாங்க. ஹப்சார்லாம் வந்தாங்க, ஆயிஷா ராட்ட சொன்னாங்க, மா குன்தில் யுசீப மின்கி ஹைரன், நீ எதை சொல்லி நான் போய் செஞ்சாலும் நல்லதை நான் அடைஞ்சதே இல்லைனா, நீங்க எதை சொல்லி போய் நான் செஞ்சாலும் நான் நல்லது எனக்கு கிடைச்சதே இல்லை அப்படின்னு ஹப்சார்லாம் சொல்றாங்க. அதுக்கு பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த கட்டளை வந்துதான். அபூபக்கர் சொல்ற உமர்லான்னு பார்த்து நீங்க தொழுவீங்கன்னாங்க. சுப்ஹானல்லாஹ், நீங்க தொழுவீங்கன்னாங்க. நீங்க தான் தொழுவிக்கணும், நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நீங்க தான் தொழுவிக்கணும்னு சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி நேரத்தில் அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, தொழுவி இருக்கிறதுக்காக முந்துறாங்க. ஏற்கனவே ரசூலுல்லாஹ் அவங்க தொழுவிட்டெல்லாம் போயிட்டாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி பள்ளி இப்படி ஜமாத் நடக்கிற ரசூலுல்லாஹ் இப்படி தொழுவிப்பாங்களா? இருந்தா ரசூலுல்லாஹோட வீடு இப்படி இருக்கும், கதவை திறந்தா இமாம் தான் என்ன செய்வாங்க, முதலா விளங்குவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜமாத்து நடக்குது. ரசூல் அங்க ஆர்டர் போட்டாங்க, அபூபக்கர் அங்க தொழுவிக்கட்டுன்ட்டாங்க, ஆர்டர் போட்டாங்க. இப்ப ஜமாத்து நடக்குது. தொழுதார்களா தொழுதார்களான்னு கேட்டாங்க. தொழுறத்துக்கு அபூபக்கரை நியமிச்சுட்டாங்க. ஜமாத்து நடக்குது. இந்த மாதிரி நேரத்தில் திங்கட்கிழமை, சரியா, கான யௌமுல் இஸ்னைன் வஹும் சுஃபூஃபுன் ஃபிஸ் ஸலா, எல்லா மக்களும் தொழுகையில நின்று கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கிய சமுதாயம் அப்படியே என்ன செய்றாங்க, சஃப்புல மஸ்ஜித் நபவியில தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஃபகஷஃபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்ரல் ஹுஜ்ரா, சக்கராத்துடைய வேதனை ரசூலுல்லாஹ். அப்படியே அந்த திரை என்ன செய்தார்கள், தான் வீட்டு திரை இப்படி அகற்றினாங்க ரசூலுல்லாஹ். மக்களை பார்த்தார்கள். ரசூலுல்லாஹ்ங்களை கண்ட உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபனகஸ அலா கிபை, பின்னுக்கு போயிட்டாங்க. மக்கள் எல்லாம் மேல் பூரிச்சிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரப்போகிறார்கள் என்ற சந்தோஷம் அவங்களுக்கு என்ன செஞ்சது, வந்தது. அபூபக்கர் அங்க பின்னுக்கு போனாங்க. வதன்ன அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாரிஜுன் இல ஸலா, அபூபக்கர் பின்னு போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்தது மட்டும்தான். இப்ப ரசூலுல்லாஹ் வரப்போறாங்கன்னு அவர் நினைத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅஷாரா இலைன நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கா குன், அதாவது கித்னா நஃப்தத்தின், தொழுகையில நாங்க ட்ரபிள் ஆக ஆரம்பிச்சிட்டோம். நாங்க தொழுகை எங்களுக்கு இங்க தொழுகை எப்படி என்ன செஞ்சுட்டு வேற சைடுக்கு போயிட்டு ரசூலுல்லாஹ் அப்படின்ற சிந்தனை எங்களுக்கு வந்துட்டு தடமாற நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றாங்க. அன்புள்ள சகோதரி, மஹப்பத், அன்பு. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் பின்னே போறாங்களா, ஃபஅஷாரா இலைன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அத்திமு ஸலாத்தக்கும், பின்னே போவாங்க, கை காட்டின பேச இயலாது, கையை காட்டினாங்க, போக வேணாண்டு, தொழுகை என்ன செய்யுங்க, பூர்த்தி செய்யுங்க அப்படின்னு சொன்னார்கள். வ அர்ஹஸ் சித்ர், திரையை விட்டார்கள். அதற்கு பின்னால் நபி அவர்களை நாங்கள் உயிரோடு பார்க்கவில்லை. ஃபதூஃபிய மின் யௌமிஹி, அந்த நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள். அதுதான் நபி அவர்கள் எங்களை பார்த்த கடைசி பார்வை. ஆஹிரு நதுரத்தின் நதரஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலைனா, நபி அவர்கள் கடைசி பார்த்த கடைசி பார்வை என்ன, இதுதான். அதனால தான் நபி அவர்கள் மரண நேரத்தில் சொன்ன வார்த்தை என்ன, அஸ்ஸலா அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை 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 என்றே ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள், சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, நினைத்து பாருங்கள், கடைசியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரையை உயர்த்தி கடைசி பார்வையா பார்த்துட்டு தொழுங்க என்று சொல்லிட்டு அந்த சந்தோஷமான ஒரு பார்வை எப்படி வருது தெரியுமா? நபி அவர்கள் பார்த்தார்கள், அவருடைய முகம் வெள்ளை தோலை போல மின்னிக் கொண்டிருந்தது. நான் அந்த நிமிடம் வெள்ளை தோள்களை போல் மின்னிக் கொண்டிருந்தது. ரசூலுல்லாஹ் பார்த்த கடைசி பார்வை எதை நோக்கி பார்த்தார்கள்? ஜமாத்து தொழுகை. அன்புள்ள சகோதரர்களே, யார் நபி அவர்களை நேசிக்கிறார்களோ, யார் நபியர்களோடு அன்பு வைக்கிறார்களோ, இதுதான் நபியவர்கள் விரும்பி விட்டு சென்ற இபாதத் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜமாத்து தொழுகையில தொழுக்களை நினைங்க, நபியோடைய கடைசி பார்வை இந்த இபாதத்துல என்ன செஞ்சது, பட்டுது. இதுலதான் ரசூலுல்லாஹ் இந்த சமுதாயத்தை பார்க்கணும் என்று விரும்பினாங்க. ஜமாத்துக்கு மட்டும் ஒரு ஊர் மக்கள் ஒரே நேரத்தில் சுபுகு தொழுகை தொடக்கம் எல்லா ஜமாத்திலையும் பள்ளி நிரம்பு வழிகின்ற ஒரு காலம் எந்த காலத்திலும் தொடர்ந்து நிற்கக்கூடிய ஒரு காலம் வந்ததுன்னு சொன்னா அசைக்க முடியாத ஒரு சமுதாயமாக இந்த இஸ்லாமிய சமுதாயம் என்ன செய்யும், ஈமானிய பலத்தில் இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஈமானிய பலத்தை நமது ஜமாத்து தொழுகை மூலம்